அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், குரு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு இணைவால் அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. எந்த விதியாலும் மாற்ற இயலாது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில முக்கிய ஆறு கிரகங்களான செவ்வாய், ராகு, கேது, குரு, சனி, புதன் ஆகிய ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிக்குதுங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கும் சாதகங்கள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன லாபஸ்தானங்களுக்கு அதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் வெற்றிகரமாக நடக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மன நிறைவு தரும் விதத்தில் பணிகள் அமையுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா பிள்ளைகள் உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அஷ்டமத்தில் சஞ்சரித்த செவ்வாய் ராகுவிடமிருந்து விலகி மேஷத்தில், அதாவது தனது சொந்த ராசியில் சஞ்சரிக்கும் காலம் யோக பலன்களை தரும் காலம் என்பதால இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை, அதாவது குடும்ப பொருளாதார சம்பந்தமான முயற்சிகள் அல்லது தொழில் மற்றும் வியாபார முன்னேற்ற முயற்சிகள், உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான முயற்சிகள் அல்லது வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்வது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு பல சாதகங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. எதை செய்ய நினைத்தாலும் அது வெற்றிகரமாகவே முடியுங்க. எழுத்து துறையில் ஈடுபட்டிருக்கும் சிம்மராசியினருக்கு எதிர்பாராத ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குதுங்க இந்த வாரத்துல. அது மட்டும் இல்லாம உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை உங்க குடும்பத்துடன் வந்து இணைவது எதிர்பாராத முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் சிம்ம ராசியினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கு அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் அஷ்டமத்தில் ராகு இருப்பதால இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது சூரியன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு, அவரோடு குருவும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே தொழில் வளம் என்பது இந்த வாரத்துல சிறப்பாக இருக்குங்க. தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே நினைத்தபடி நிறைவேறக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து சேர இருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் பதிவதால பொருளாதாரம் என்பது இந்த வாரத்துல சிறப்பாகவே இருக்குங்க. உத்தியோக சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல இந்த தருணங்கள்ல ஊதிய உயர்வு சம்பந்தமான முன்னேற்றங்களும் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால தொழிலில் வெற்றி நடைபெறுங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேர இருக்குது. அதிக ஒப்பந்தங்கள் கிடைப்பதால லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. தங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. வாடகை கட்டிடத்தில் இயங்கும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று யோசிப்பீங்க. பொருளாதார நிலை உயர்ந்திருப்பதால குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி சேர்க்க முற்படுவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஒரு சிலருக்கு வண்டி வாகன யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. இன்னும் சிலருக்கு வீடு பூமி நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு அதற்கான சாதகங்களும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தன லாபதிபதியானவர் புதன். அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் விதமா அமையிருக்குங்க. அதாவது கிளை தொழில் தொடங்கும் யோகம் உண்டுங்க. வெளிநாட்டு வணிகத்தால் ஆதாயம் கிடைக்க இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு மகிழ இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மனதிற்கு நிறைவு தரும் விதத்தில் நல்ல ஊதியம் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கை கொடுங்க. உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்று நடந்து வெற்றி பெற்றதன் விளைவாக பலரும் உங்களை பாராட்டுவாங்க. பணியாளர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான மேச ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய்ங்க. அவர் தனது சொந்த வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதை அந்த நேரம் செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க.
எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறி தென்பட இருக்குது. அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கவும் விற்கவும் உகந்த ஒரு நேரமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசி சேர்ந்தவர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்கள் ஓய்வில்லாத உழைப்பின் காரணமாக உன்னதமான நிலையை எட்டி பறிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளையும் நீங்கள் ஈடுபட இருக்கீங்க. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுங்க. மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய வழி பிறக்குங்க. பெண்மணிகளுக்கு வரவுக்கு செலவுகள் திருப்தி தருங்க. வரன்கள் வந்து மகிழ்விக்கும் என்பதால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்படும் அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு வாரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஏழாம் இடத்தில் சனி இருப்பதும் பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதும் சில சிரமங்களை தாங்க செய்யும். மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் அல்லது கணவனுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நேரங்க. சின்ன சின்ன காரியத்திற்கு பெரிய பெரிய முயற்சிகள் தேவைப்படுங்க. வாக்கு ஸ்தானத்தில் ஏதோ இருப்பதால தேவையற்ற பேச்சுகள் குடும்ப அமைதியை குறைக்கலாங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. பசுக்களுக்கு உணவளியுங்க. பாரம் குறையும். சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்வு கிடைக்கும்.